சனி தோஷ நிவர்த்தி பெற பைரவருக்கு தீபமேற்றுங்கள். நவக்கிரகங்களுக்கும் சனி பகவானுக்கும் பைரவர் தான் குரு. சனி பகவான் அர்த்தாஷ்டம, அஷ்டம, கண்டகம், ஏழரை ஆண்டு சனி காலம், சனி திசை காலங்களில் ஆட்டி படைப்பவர். இப்படி சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்களை தீர்ப்பவர் பைரவர். ராகு காலத்தில் பைரவருக்கு வடைமாலை மற்றும் வெற்றிலை மாலை அணிவித்து புனுகு பூசி கறிவேப்பிலை சாதம், பாகற்காய் கூட்டு, பால் பாயாசம் படையலிட்டு அல்லது கறிவேப்பிலை மாலை, பாகற்காய் மாலை அணிவித்து ஒரு பூசணியில் மிளகு தீபம், ஒரு பாகற்காய் மிளகு தீபம் ஏற்றி ஸ்ரீ பைரவருக்கு அர்ச்சனை செய்தால் சனி பகவான் பிடியிலிருந்து விடுபடலாம். இது பொதுவான பரிகார பூஜை. இதை எவர் வேண்டுமானாலும் செய்யலாம். சனீஸ்வர பகவானுக்கு எள் சட்டி தீபம் ஒருபோதும் ஏற்றவே கூடாது. நெய் தீபம் ஏற்றவும் அல்லது எள்ளிலிருந்து எடுக்கப்படும் நல்லெண்ணெயில் பைரவருக்கு தீபம் ஏற்றினால் சனி தோஷம் நிவர்த்தியாகும். ராசிக்கு சனி பகவான் பார்வை இருந்தால் சனிக்கிழமை காலையில் ஒன்பது கருப்பு மிளகை தூள் செய்து வெதுவெதுப்பான தண்ணீரில் கலந்து குடிக்க வேண்டும். அதன் பிறகே கோயிலுக்கு சென்று சனீஸ்வரருக்கும் ஸ்ரீ பைரவருக்கும் வழிபாடு செய்து வர வேண்டும். ராசிக்கு சனி பகவான் பார்வை இருக்கும் வரை பொதுவான பரிகாரத்தை சனிக்கிழமையில் செய்து வர வேண்டும். இந்த விசேஷ பரிகாரத்தை மாதம் ஒரு முறை வரும் ஜென்ம அல்லது திரிஜன்ம நட்சத்திரம் அன்று செய்வது சிறந்தது.